முதுமை ஆற்றுப்படுக்கையின் வறண்ட பகுதி போல உன் தேகமெங்கும் எலும்பு கூடுகள் எட்டி பார்க்கும்போது உன் உடலில் நீ கடந்து வந்த பாதையின் கோடுகளை முதுமை வரையும் போது நான் எந்த அடையாளத்தை விட்டுச் செல்கிறேன் என்று நீ உன்னையே கேட்பாய். அப்போது சாதாரண மாணவர்கள் போல் பேரன் பேத்திகளின் கல்யாணத்தை பார்த்து பூரிப்படைந்துவிட்டு மௌத்தாகணும் அல்லது பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்துவிட்டு மரணிக்க வேண்டும் என்று நீ நினைப்பாயா? என்ன விதத்தில் நாம் வித்தியாசப்பட போகிறோம்? உங்களுக்கென்று ஒரு திறமை உள்ளிருந்து ஊறியிருக்கும், அதனை தேடு. இருந்தான் இறந்தான் என்றில்லாமல் உன் அடையாளத்தை கல்வெட்டாக்கு. அந்த முதுமை நீ நிறைய செய்துவிட்டு ஓய்வெடுக்கும் ஏசி ரூமாக மட்டுமே இருக்க வேண்டும். முதுமை எமக்கு வரமாக மட்டுமே அமைய வேண்டும். நன்றி.